தலையிலிருந்து படைத்தார், தோளிலிருந்து படைத்தார், தொடையிலிருந்து படைத்தார், காலிலிருந்து படைத்தார், அவரால் தொடப்படாமலே படைக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற படைப்பு சித்தாந்தமும் உண்டு. இல்லை, அறிவியல் படி பார்த்தால் சித்தாந்தங்கள் பல வகை இருந்தாலும் அந்த சித்தாந்தங்களை யார் எந்த வகையான சித்தாந்தங்களாக ஏற்றுக்கொள்கிறார்கள், எந்த வகை சித்தாந்தம் அவருடைய வாழ்க்கைக்கு ஏற்றதாக இருக்கிறது, அதை எப்படி கடைபிடிக்கிறார் என்கின்ற அந்த முறையிலே சைவ சித்தாந்தம் என்பது இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய சமயம் சார்ந்த சித்தாந்தங்களில் தமிழர்களுக்கென்ற ஒரு தனித்துவமான சித்தாந்தமாக சைவ சித்தாந்தம் என்பது இருக்கிறது. அந்த தனித்துவத்தை காப்பாற்ற வேண்டும், அந்த தனித்துவம் பரவ வேண்டும். இந்த ரெண்டுக்காக தான் அவர் போராடிட்டு இருக்கார். அதனாலதான் அவர் போராடின்னு சொன்னார். இந்த சண்டை தான் அவர் ஒவ்வொரு முறையும் போட்டுட்டு இருக்கார். என்ன அப்படின்னா, அவர் அதற்காக யார் யாரை முன்னிறுத்து போராடுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மார்கழி மாதம் சென்னையிலே மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய சைவ சித்தாந்த பெருமன்றத்திலே மாதம் முழுவதும் நிகழ்ச்சிகளை நடத்துவார். திடீர்னு எனக்கு கூப்பிடுவார், மார்கழி மாசம் வந்துருங்க. ஏங்க அடிக்கிற இருக்கிற குளிர்ல நான் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வர முடியுமா? நானே 12 மணிக்கு பத்திரிகைக்காரன், எங்க வேலையெல்லாம் எந்த அரசியல்வாதி என்ன பண்றாரு, எப்ப படுக்கிறான், அவன் யாரு யாரை கவுத்து விடுறான், எந்த ஆட்சியை கவுத்து விடுறான், எல்லாத்தையும் பார்த்துட்டு அதையெல்லாம் செய்தியாக்கிட்டு அப்புறம் தான் நான் வந்து படுக்க முடியும். அந்த நேரத்துல இவர் போன் பண்ணி காலையில 5 மணிக்கெல்லாம் வாங்க அப்படின்னா என்ன, இல்லைங்க திருக்குறள் வகுப்புக்கு வாங்க. சைவ சித்தாந்த பெருமன்றம் மார்கழி மாசம், நீங்க என்ன திருக்குறள் வாங்க, திருக்குறள் தான், திருக்குறள் நம்ம நெறி இல்லையா, தமிழர்களுடைய நெறி இல்லையா, தமிழர்களுடைய வாழ்வியல் நெறி திருக்குறள், தமிழருடைய சமய நெறி சைவ சித்தாந்தம், அவ்வளவுதான் வாங்க அப்படிங்கிற. அப்புறம் போயிடுவேன். ஆனா நல்ல உணவு கொடுப்பாங்க, நல்ல அவங்க வந்து இதெல்லாம் பாடுவாங்க. இங்க போனதுமே திருவெம்பாவையெல்லாம் பாடும் பொழுது நானும் அதெல்லாம் நல்லா கேட்டுட்டு அதன் பிறகு அவர்கள் அந்த திருக்குறளை ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு அவர் விளக்கக்கூடிய உரை சிறப்பாக அதுக்காக வரக்கூடிய உரைவீச்சாளர்களுடைய உரை எல்லாத்தையும் கேட்கும் பொழுது இந்த தமிழ் பண்பாடை நிலைநிறுத்துவதற்கு அவரும் அவரை சார்ந்திருக்கிற நீங்களும் சேர்ந்து எப்படி போராடுகிறீர்கள் என்பது தெரிகிறது. அவர் பல்கலைக்கழகத்தினுடைய துறை தலைவராக இருந்து அதை ஒரு கல்வியியல் ரீதியான ஒரு போராட்டமாக அதை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். மாணவர்கள் எல்லாம் இங்க இருக்காங்க. அதே நேரத்தில் சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் வழியாகவும் இந்த தமிழருடைய வாழ்வியல் நெறியை முன்னிறுத்துவதற்கு அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதுல அவர் கையில் எடுப்பது யார் யார் என்றால் திருவள்ளுவர் எடுப்பார். அப்புறம் சித்தர்களை சுட்டி காட்டுவார். அதுல வந்து பாம்பன் சுவாமிகள் இருந்து இப்ப அவர் சொன்னாரு திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் வரைக்கும் அவர் சொல்வார். அவர் சொல்ற அந்த மடப்புரம் தான் என்னுடைய சொந்த வீடு, பூர்வீக வீடு இருக்கக்கூடிய இடம் என்பது மடப்புரம் தான். அந்த தட்சிணாமூர்த்தி சுவாமி அவர் சொன்னது மாதிரி அவர் ஒரு நிர்வாண கோலத்தில் இருந்து உயிர்நிலையில் அடக்கமானவர், ஜீவசமாதி அடைந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு.
அவர் சொல்வது போல அவருடைய முக்கியமானது என்னன்னா, அவர் சாப்பிட்டு கொடுக்கின்ற ஒரு கைப்பிடி உணவு, அதை சாப்பிட்டால் பசியாறிவிடும், நோய் தீர்ந்துவிடும் என்பது ஒரு நம்பிக்கை உண்டு. மனிதர்களுக்கு பலவிதமான நம்பிக்கைகள் இருக்கும் பொழுது அதில் ஒரு நம்பிக்கையாக அந்த தட்சிணாமூர்த்தி மடத்திற்கு அவர் ஜீவசமாதி அடைந்த அந்த மடத்திற்கு போனால் ஒரு அவங்களுக்கான குறைகள் நீங்கும், நலம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்ப பொதுவாக வந்து திருவாரூர் என்பதாலும் அந்த தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் என்பதாலும் ஒரு சின்ன செய்தி உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர்களோட பேர் வந்து தட்சிணாமூர்த்தி தான், அதை கருணாநிதினு அவர் மாத்திக்கிட்டாரு அப்படின்னு ஒரு பொதுவா சொல்லுவாங்க. கலைஞருடைய பெற்றோர் முத்துவேலர் ஐயாவும் அஞ்சுகம் அம்மையாரும் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும். ஏன்னா 2 பெண் குழந்தைங்க தான் அவங்களுக்கு. கலைஞருக்கு மூத்த 2 அக்கா இருக்காங்க, இருந்தாங்க. அவங்க அதுக்கப்புறம் ஒரு ஆண் குழந்தை வேண்டும்னா அந்த கோயில்ல போய் அவங்க நம்பிக்கைப்படி அவங்க வேண்டிக் கொள்கிறார்கள். அதன் பிறகு சில ஆண்டுகள் கழித்து கலைஞர் பிறக்கும் பொழுது உடனே எந்த குழந்தை பிறந்தாலும் அது அந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு போனா அது தட்சிணாமூர்த்தி தான். அது எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் அது வந்து தட்சிணாமூர்த்தியே வந்து பிறந்திருக்கிறார் என்பது சமயம் சார்ந்த நம்பிக்கை, அது மனது சார்ந்த ஒரு நம்பிக்கை அதுபடி. ஆனால் கலைஞருக்கு பெயர் வைக்கும் பொழுது, அதாவது பதிவு பண்ணுவாங்கல்ல பள்ளிக்கூடத்துல போய் பெயரோட கூப்பிடும் பொழுதோ அது வந்து கருணாநிதி தான். இது என்ன அப்படின்னா அவர் வந்து தட்சிணாமூர்த்தியை கருணாநிதியா மாத்திக்கிறது ஒண்ணுமே கிடையாது. நம்முடைய முனைவர் நல்லூர் சரவணன் அவர்களுக்கு தெரியும், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் அவர்களுக்கு, மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுக்கு குருமூர்த்தி என்கின்ற பெயர் உண்டு, கருணாநிதி என்கின்ற பெயர் உண்டு, தட்சிணாமூர்த்தி என்கின்ற பெயர் உண்டு. எந்த பெயரை வச்சாலும் அவர்தான். இதை போய் அப்படி மாத்தினார் இப்படி மாத்தினார் கிடையாது. இப்ப என்னுடைய மாமாக்கள் ஒருத்தர் பேர் வந்து கருணாநிதி, ஒருத்தர் பேர் வந்து குருமூர்த்தி. தட்சிணாமூர்த்திங்கிறது எங்க கிளாஸ்ல 4 தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க, 6 தியாகராஜர் இருப்பாங்க. திருவாரூர்ங்கிறனால இந்த 6 தியாகராஜர் எங்க இருப்பாங்க. இந்தியில உனக்கு என்னப்பா வி, உனக்கு என்ன டி, உனக்கு என்ன, எனக்கும் வி தான் சார், உனக்கு என்ன கே, எனக்கும் கே தான் சார், உங்க தாத்தா பேர் என்ன அப்படின்னு சொல்லி 3-4 இன்சியல் போட்டு தியாகராஜன் போட்டாங்க அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். எப்படி அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி வழிபட்ட அந்த தியாகராஜரை ஆறாக கொண்டு வந்து வைத்து அதில் எது கண்டுபிடின்னு சொல்லி அந்த இந்திரஜாலங்கள் நடந்ததோ அதுபோல ஒரு வகுப்புல எந்த தியாகராஜன் கண்டுபிடிக்கிறதுக்கே அவ்வளவு பேர் வேணும். என்னன்னா இது சமயம் சார்ந்த நம்பிக்கை. திருவாரூர்ங்கிற ஊர்ல இருக்கும் பொழுது தியாகராஜன் அப்படிங்கிற பேரு வீட்டுக்கு ஒருத்தராங்க. எங்க தாத்தா பேரு தியாகராஜன். அப்ப வீட்டுக்கு ஒரு தியாகராஜன், ஒரு தட்சிணாமூர்த்தி, ஒரு கருணாநிதி, ஒரு குருமூர்த்தி, இப்படிப்பட்ட கமலாம்பாள், இந்த பேரெல்லாம் அங்கே நிறைய இருக்கும். எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா அந்த பெருங்கோயிலில் இருக்கின்ற தெய்வத்தின் பெயரை அங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு சித்தரோ அல்லது ஒரு தனிப்பட்ட ஒரு அம்மன் கோயிலோ அதுக்கு கொஞ்சம் மதிப்பு அதிகம். திருவாரூர் தியாகராஜ சாஸ்திரியை விட அங்க இருக்கிற ராகுகால துர்க்கைக்கு அதிக மதிப்பு உண்டு. வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலத்துல போய் அங்க பூசை பண்ணா நினைச்சது நடக்கும், கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம், நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை 10:30 12 ஸ்கூல்ல கிளாஸ் நடந்துட்டு இருக்கும் பொழுது பசங்க தான் காணாம போறாங்கன்னு பார்த்தா வாத்தியாரும் காணாம போயிட்டாங்க. ஏன்னா கல்யாணம் ஆகாத வாத்தியார் இருக்கு. அவருக்கு நாங்க படிக்கிறோம், +2 படிக்கிறப்ப எங்களுக்கு ஒரு 16 வயசு இருக்குன்னா எங்களுக்கு ஒரு 5-6 வயசு மூத்த ஆசிரியர் தான். அவருக்கு என்ன பண்ண, குறைஞ்சபட்சம் 5-6 வச்சுங்க, அப்புறம் முடிச்சுட்டு வந்திருக்காரு, ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்திருந்தாலும் கூட அவருக்கு ஒரு ஏக்கம் இருக்காதா இல்லையா? அவர் 10:30 12 கிளாஸ் இருந்தா அவரு கட்டடிச்சு தான் போயிடுவார். பசங்க கட்டடிக்கிறது மட்டும் இல்லை. எனவே இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கைகளை கடந்து எங்கே இந்த சித்தாந்தத்தினுடைய நிலை பெற்றிருக்கிறது என்றால் அது எதை காப்பாற்ற போராடுகிறது, எதை முன்னிறுத்தி பாடுபடுகிறது என்கின்ற பொழுது இந்த சைவ சித்தாந்தம் என்பது தமிழை காப்பாற்ற போராடுகிறது, தமிழ் பண்பாட்டை நிலைநிறுத்த போராடுகிறது. அதைத்தான் ஞானியாரடிகள் மிக சிறப்பாக முன்னெடுத்து இந்த சைவ சித்தாந்த பெருமன்றம் என்கின்ற அந்த மகா சமாஜத்தை அவர் நிறுவியிருக்கிறார். ஐயா அவர்கள் 9ஆம் பட்டம் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மடத்திற்கு நான் வந்திருந்து காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஆனா பாலகிருஷ்ணன் என்பவர் ஞானியாரடிகள் தமிழ் மன்றம் என்றே சிந்தாதிரிப்பேட்டையிலே ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருந்தார். இந்த ஞானியார் சுவாமிகளை பற்றி நிறைய புத்தகங்களை சிறு சிறு வெளியீடுகளை கொண்டு வந்த பொழுதுதான் எங்களை போன்றவர்களுக்கு அவரை பற்றி அறிந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு அதிகமாக கிடைத்தது. எனவே இந்த தொண்டு தொடர வேண்டும். ஒரு ஆனா பாலகிருஷ்ணன் அன்று செய்கிறார் என்றால் அதன் பிறகு இன்றைக்கு சைவ சித்தாந்த பெருமன்றம் 120 ஆண்டுகளை கடக்கும் பொழுது இந்த அரங்கம் நிரம்பி இருக்கின்ற அளவிற்கு அவருக்கான அந்த செயல்பாட்டை கொண்டு வரக்கூடிய சைவ தொண்டர்கள் நீங்கள், சமய தொண்டர்கள், அதை தாண்டிலும் தமிழ் தொண்டு செய்வதற்கு முன்வந்திருக்கிறீர்கள் என்பதுதான் இதில் சிறப்பானது. இப்ப ஞானியாரடிகள் சுவாமிகள் ஏன் அதை வந்து சைவ சித்தாந்த பெருமன்றத்தை தமிழுக்கான ஒரு முன்னெடுப்பாக நிகழ்த்தினார்? இங்கே நம்முடைய முனைவர் அவர்கள் சொல்லும் பொழுது அவர் என்னென்னமோ செஞ்சிருக்காரு. இதெல்லாம் நாம சிலதெல்லாம் சொல்லக்கூட முடியாது. நான்காம் தமிழ்ச்சங்கம் இல்லை என்றால் மகாகவி பாரதியார் இல்லை என்று மிக அற்புதமாக அதை எடுத்து சொன்னார். அப்ப அந்த நான்காம் தமிழ்ச்சங்கம் உருவாவதற்கு ஞானியாரடிகளுடைய பங்கு என்ன அப்படிங்கிறது. அதே மாதிரி கரந்தையிலே தமிழ் கல்லூரி உமாமகேஸ்வரனார் அவர்கள் உருவாக்குவதற்கான அதன் பின்னணி. அதை விட முக்கியம் அந்த திருவையாறு மன்னர் கல்லூரி இருக்க, அதுல வந்து அந்த கல்லூரியில் சமஸ்கிருதம் மட்டுமே பயிற்றுவிக்கப்பட்டு வந்த நிலையில் இவரால் ஏன் அந்த தனக்கு வழங்கப்படுகின்ற விருது பட்டயத்தில் வடமொழி மட்டுமே இருக்கிறது, ஏன் தமிழ் இல்லை என்கின்ற கேள்வி அவர் மனதில் உதிக்கிறது.
அவர் வெறும் இறை நம்பிக்கையுடன் சமய நம்பிக்கைகளை அப்படியே நம்பிக்கையாக மட்டுமே வைத்திருந்தால் அவர் நினைச்சிருப்பாரு, சரி சைவ சித்தாந்தத்துடைய இறைவன் சிவன், சிவனுடைய உடுக்கையிலிருந்து ஒரு பக்கத்திலிருந்து சமஸ்கிருதமும் ஒரு பக்கத்திலிருந்து தமிழும் பிறந்தது, அப்ப சமஸ்கிருதம் வந்துட்டு போகுதுன்னு அவர் நினைச்சிட்டு விட்டுல. சரி, நீங்கள் சொல்வது போலவே அது ஒரு பக்கத்திலிருந்து சமஸ்கிருதமும் இன்னொரு பக்கத்திலிருந்து தமிழும் பிறந்தது என்றால் அந்த ஒரு பக்கத்தில் இருக்கிற சமஸ்கிருதம் மட்டும் இருக்க, இன்னொரு பக்கத்தில் இருக்கிற தமிழ் எங்கே அப்படிங்கிற கேள்விதான் ஞானியார் அடிகளிடமிருந்து எழுகிறது. அப்ப அந்த கேள்விக்கு விடையாக அவர் கூப்பிடுறாரு, உமாமகேஸ்வரன் அவரை கூப்பிட்டு இது என்னன்னு கேட்கிறாரு. இல்ல மன்னர் கொடுத்த நிதி அப்படி இருக்குங்கிறாங்க. அவர் அப்ப வந்து ஜில்லா போர்டுடைய துணைத் தலைவர் யார், உமாமகேஸ்வரன். அவர் உமாமகேஸ்வரனார் என்ன பண்றாரு, ஜில்லா போர்டு தலைவர்கிட்ட போறார். ஞானியார் அடிகள் ஒரு கட்டத்தில் தமிழுக்கு அவருடைய போராட்டம் எப்படி என்றால், உமாமகேஸ்வரனார் எந்த அளவுக்கு தமிழை முன்னெடுத்தார், அது எந்தெந்த போராட்டங்களை நின்னாருங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். சரி, அவரு துணைத் தலைவர் ஜில்லா போர்டுக்கு, மாவட்ட ஜில்லா போர்டு. அப்ப வந்து மாவட்டத்துக்கு ஒரு அது வந்து ஜில்லா தான், அப்ப மாவட்டம் கிடையாதுல்ல, அப்ப டிஸ்ட்ரிக்ட் போர்டு. அந்த ஜில்லா போர்டுடைய தலைவர் யாருன்னா சார் ஏ.டி. பன்னீர்செல்வம். அவர் நின்னா நடந்தாலே நடக்கும், உங்களுக்கு கூட நடுப்பு எல்லாமே. அவர் எதையுமே அதிகாரத்துடன் தான் செய்வார். என்ன அப்ப போய் அந்த பட்டயத்தை, மன்னர் கொடுத்த பட்டயத்தை எடுத்து பார்க்கும் பொழுதுதான் கல்வி தொண்டுக்கு என்றுதான் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று, சமஸ்கிருத தொண்டுக்கு என்று அது இல்லை. அப்ப கல்வி தொண்டுன்னா சிவனுடைய உடுக்கையிலிருந்து ஒரு பக்கம் அந்த சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு தருகிறீர்களோ அதற்கு குறையாமல் தமிழுக்கும் அங்கே இடம் தர வேண்டும் என்று ஞானியாரடிகள் நடத்திய அந்த போராட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் நாமும் கேட்கிறோம். சமஸ்கிருதத்துக்கு நீங்கள் எவ்வளவு தருகிறீர்களோ அதை தமிழுக்கும் கொடுங்கள் என்கின்ற குரலாக இன்றைக்கும் ஒலிக்கிறது என்றால் இதுதான் நூற்றாண்டு கால போராட்டத்தினுடைய தொடர்ச்சி. அந்த போராட்டத்தான் உங்களுடைய சைவ சித்தாந்த பெருமன்ற தலைவர் நடத்தி கொண்டிருப்பதால் தான் அவருக்கு அந்த சைவ சித்தாந்த போராளி என்கின்ற பட்டத்தை வழங்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய இன்றைய நிலையிலே நாம் வந்து மொழியை காப்பது என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை இன்று நாம் காத்து வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் நாம் எதையெல்லாம் உதாரணம் காட்டி அந்த இடத்துக்கு நீ போனீனா, அந்த ஊருக்கெல்லாம் போனீனா நீ எப்படிப்பா அந்த மொழி தெரியாம இருப்ப, ஹிந்தி தெரியாம எப்படி பாம்பே போவேன்னு கேட்டவங்களாம் எங்கள்கிட்ட. இன்னைக்கு அது மும்பை. இன்னைக்கு அங்கே என்ன நடக்குது? இங்க இந்தி வேண்டாம், எங்க மராத்தியை காப்பாத்துங்க என்று இந்த உணர்வை உமாமகேஸ்வரனார் அவர்களும் அவருக்கு முன்பு ஞானியாரடிகளும் அதன் தொடர்ச்சியாக எந்த ஞானியாரடிகள் ஈரோட்டிலே குடியரசு அலுவலகத்தை தொடங்கி வைத்தாரோ அந்த தந்தை பெரியார் அவர்களும் அவரை ஒட்டிய அந்த திராவிட சித்தாந்தமும் இன்றைக்கு மொழியை காப்பாற்றி வைத்ததன் விளைவில் அதனுடைய ஆணி வேறாக இந்த மன்றமும் இருக்கிறது, இந்த பெருமன்றமும் இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு. ஏனென்றால் ஒரு 120 ஆண்டு காலம் கழிச்சு நம்ம உட்கார்ந்து ஒண்ணு பேசுறோம்னா இது எதுக்கு பேசணும்? இன்றைய பொருத்தப்பாடு என்ன? ஒரு சித்தாந்தம் எந்த நிலையில் பொருத்தப்பாடாக இருக்கிறது? இன்றைக்கு நம்ம வந்து பொதுவுடைமை சித்தாந்தம் என்பது உலகத்தின் உண்மையிலேயே அது ஒரு அறிவுபூர்வமான ஒரு சமத்துவ சமுதாயத்தை, ஒரு பொன்னுலகத்தை உருவாக்கக்கூடிய நம்பிக்கையுடன் தொடங்கப்பட்ட சித்தாந்தம். அது உலகத்தின் பல நாடுகளின் மாற்றங்களை உருவாக்கியது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகளாவிய பொருளாதாரமும் பன்னாட்டு முதலீடுகளும் உள்ள சூழலில் அந்த சித்தாந்தத்தை தாண்டிய பல்வேறு கருதுகோள்கள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே கால மாற்றத்தில் புது புது சூழல்கள் வரும் பொழுது நம்முடைய சித்தாந்தம் எந்த அளவிற்கு அதற்கு ஈடு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது, அந்த பயணத்தை எப்படி தொடரப்போகிறது என்பதற்கு உண்மையாகவே இங்கே நம்ம இந்த விருதாளர்களுடைய அந்த பணியை எல்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் சைவ சமய பணியுடன் தமிழ் மொழி பணியையும் தொடர்ந்து செய்து எங்க பார்த்தாலும் அந்த வகுப்படுத்தாங்க, இலக்கண வகுப்படுத்தாங்க, இதுல வகுப்படுத்தாங்க, எல்லாம் இருக்கு. அதுல இருவர்கள் ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள், அவர் வந்து படித்த அவர் வேலை பார்த்த பள்ளிக்கூடம் நடுநிலை பள்ளியா இருந்ததை அது மேல்நிலை பள்ளியா உயர்நிலை பள்ளியா அவர் உயர்த்துறார். அதைத்தான் நம்முடைய முனைவர் நல்லூர் சரவணன் அவர்களும் சொன்னார். எல்லாரும் கொஞ்சம் நம்ம பாடுபட்டோம்னா மன்றம் உயர்ந்துடும், மரம் உயர்ந்துடும், இந்த இடம் வந்து வளர்ந்துடும் என்று சொன்னார். உங்களுடைய பங்குக்கு உண்மையிலேயே நம்பிக்கையை தெரிகிறது. குறிப்பாக இன்றைக்கு எந்த அளவுக்கு ஒரு இயக்கத்தில் பெண்கள் பங்கேற்கிறார்களோ அந்த அளவிற்கு அது வலிமையுடையதாகவும் வளர்ச்சியுடையதாகவும் இருக்கும். அந்த வகையிலே இங்கே ஏறத்தாழ சரிக்கு சமமாக பெண்கள், அதை மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதை வந்து அரசியலில் நடைமுறைப்படுத்துகிறார்களோ அரசாங்கத்தில் நடைமுறைப்படுத்துகிறார்களோ இல்லையோ, சைவ சித்தாந்த பெருமன்றம் இயல்பாகவே அதை நடைமுறைப்படுத்தியிருக்கின்ற அந்த முறையிலே இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பை எடுத்து இந்த விருதுகளை வழங்கி உங்கள் அனைவருடைய பங்களிப்புடனும் இன்றைக்கு ஞானியாரடிகள் தொடங்கிய அந்த பெருமன்றம் ஒரு 120 ஆண்டுகளாக தன் பணியை தொடங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த மடத்தினுடைய 9ஆம் பட்டம் அவர்கள் இங்கே இருந்து ஆசியுரை வழங்கி இதனை ஊக்குவித்து உங்களை எல்லாம் மேலே கொண்டு செல்கின்ற நிலையில் சைவ தொண்டுடன் உங்களுடைய தமிழ் தொண்டு என்றும் தொடரட்டும், தமிழ் பண்பாடு நின்று நிலைக்கட்டும். ஆதிக்கம் எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற வேலாக உங்கள் பணிகள் தொடரட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
சிறப்பாக பேசிய ஊடகத்துறை நண்பர்.